Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, TNPSC குரூப் 4க்கான tamil சிலபஸில் பார்த்தோம் அப்படின்னா பகுதி ஆ மற்றும் பகுதி இ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா? பகுதி ஆ மற்றும் பகுதி இ. ஸோ இதோட கம்பைல் PDF, அதாவது tamil புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா new book and old book ரெண்டுத்துலேயுமே சேர்த்து கம்பைல் பண்ணி ஒரே பிடிஎஃபாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அதாவது இப்போ பகுதி ஆ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, பகுதி ஆ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நாலடியார்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாலடியார் அப்படிங்கிறது நியூ புக்கில் எங்கே இருக்குது, ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் புக் பிடிஎஃப் அப்படியே வந்து நமக்கு இருக்கும். ஓகேவா? அதே போல் பகுதி ஈயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாரதியார், பாரதிதாசன் அந்த மாதிரி இருக்குன்னா ஸ்கூல் புக்கில் ஓல்டு புக் அண்ட் நியூ புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல கம்பைல் பிடிஎஃபாக வந்து அவைலபிள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படும் பகுதி ஆ மற்றும் பகுதி சிலபஸ் வைஸ் ஃபுல்லாகவே. ஓகேவா? ஓல்டு அண்ட் நியூ புக் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண ஃபீல் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேவா? ஏன்னா இதை நல்லா வாசிச்சிட்டிங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து பிடிஎஃப் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தரவாயிடும். ஓகேவா? பகுதி ஆலேருந்து 30 33 கேள்விகள் வரும். பகுதி இலேருந்து 33 சம்திங் அந்த மாதிரி வரும் இல்லையா? 3 பார்ட் இருக்கிறதுனால 33 33 அந்த மாதிரி தான் வரும். ஸோ இது நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா ரிவைஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அந்த பிடிஎஃப் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா ₹150 அப்படிங்கிறது பிடிஎஃபோட அமௌண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து tamil கம்பைல் PDF அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you.